ஹாய் மக்களே, Sanju and Kani channel subscriber எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து பிரியாணி செய்ய போகிறோம் வீட்டில் ஸ்பெஷலாக. அதுக்காக வந்து பிரியாணி ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
அப்பாவுக்கு வந்து கோயில் பண்ணாங்க இறந்த பிறகு
ஸ்டார்டிங்லேருந்தே வீடியோ எடுக்க மறந்துட்டேன். வீடியோ எடுத்துலேருந்து பார்க்க ஆரம்பிங்க.
125 ரூபா.
ஃபஸ்ட்டு வந்து ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு, ஆயில் ஊற்றி ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு, அதுக்கப்புறம் தக்காளி போட்டு, அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கிண்டிட்டு இதை நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ கறி அள்ளி போட்டுக்கலாம். சிக்கன் பிரியாணி செய்கிறோம், அதனால் சிக்கன் போட்டிருக்கோம். வந்து இந்த சிக்கன் வந்து பிரியாணியில் இருக்க சிக்கன் வந்து பிள்ளைங்க சாப்பிடாதுங்க நல்லா, அதனால் பிரியாணிக்கு வந்து சிக்கன் கம்மியாக தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம்.
கொத்துமல்லியில இது போட்டுமா?
நல்லா கிண்டிக்கலாம். இந்த பிரியாணி வந்து எங்கள் சித்தி பண்ணுறாங்க. நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் வீடியோக்கு. பிரியாணி வந்து சித்தி, எங்கள் சித்தி கை பக்குவமாக பிரியாணி. அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் போடுறாங்க, மஞ்சத்தூள் போடுறாங்க, உப்பு போடுறாங்க. மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா கிண்டுறாங்க.
இனி கட் பண்ணு.
அதுக்கப்புறம் பிரியாணி பொடி 2 பாக்கெட் நல்லா உடச்சி போட்டு அதை நல்லா கிண்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சூப்பராக வாசனை வருது.
வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது மக்களே. வீடியோ அவுட்புட் எப்படி வருதுன்னு தெரியல. பிரியாணி நல்லா வந்தால் ஓகே. அப்புறம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். பிரியாணிக்கு ஏற்கனவே அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்காங்க மக்களே.
இந்தாத்தா புளிப்புளியே போச்சுக்கா.
இது ரெடியானதுக்கு, இந்த மசாலா ரெடியானதுக்கப்புறம் அரிசி அதில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி தம் போட்டுருவாங்க வெந்ததுக்கப்புறம். அவ்வளோதான் மக்களே, பிரியாணி வீடியோ இவ்வளோ தான் எடுத்திருக்கோம்.
உப்புக்கள் எடுத்ததா? உப்புக்கள்
குழந்தைங்க சாப்பிட்றத பாருங்கள்.
Very sweet, very sweet.
Biryani, உப்பு கறி, அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, வெங்காய
Very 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 taste.
எங்க வச்சிருக்காரு என்னன்னு தெரியலையே.
பச்சடி வச்சுருக்காங்க.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது பிரியாணி, டேஸ்ட் நல்லா வந்துச்சு. பட் என்ன, பிரியாணி அரிசி இல்லை, அதனால கொஞ்சம் பிரியாணி அரிசி டேஸ்ட் இல்லை. நார்மலாக அம்மா வீட்டில் பிரியாணி எப்படி செஞ்சாங்களோ அப்படி இருந்தது, நல்லா இருந்தது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.